ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ரம்யாவும் தீபாவும் காட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே கொஞ்சம் போலீஸ் வந்து காட்டுக்குள்ளே ஏதோ விசாரணை சம்மந்தமாக கொஞ்சம் பேர் தேடிட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த பூசாரி வந்து பரிகாரம் பண்ண வச்சிருப்பாங்க இல்லையா, பரிகா பரிகாரம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஆறு அந்த பக்கமாக வராங்க. இதை வந்து அந்த யோசியர் பார்த்துட்டு ஐயோ போலீஸ் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பரிகாரம் பண்ண ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் போட்டபடி போட்டுட்டு தலைமறைவாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து என்ன ஆயுது, யாரோ பூஜை பண்ண மாதிரி இருக்கே, ஆமாங்க அப்படின்னு சொல்லி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி வச்சு எல்லாத்தையுமே வந்து கழிச்சு போட்டுடுறாங்க. இதை மறைஞ்சு நின்று பார்க்குற அந்த யோசியர் ரம்யாவுக்கு ஃபோன் போடுறாங்க. யோ எத்தனை வாட்டி சொல்றது எனக்கு ஃபோன் பண்ணாதுன்னு, இப்போ எதுக்கு நீ ஃபோன் பண்ண? இங்க பாருங்க மேடம், உங்களை வரவனான்னு சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். என்னையா சொல்ற? ஆமாங்க, திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்க, கண்டிப்பா அந்த தீபாவோட புருஷன் கார்த்தி தான் அனுப்பி வச்சிருக்கணும் அப்படின்னு யோசியர் சொன்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சரி இங்க பாரு, அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனாலதான் போலீஸ் காட்டுக்குள்ள திடீர்னு வந்துட்டாங்க. இங்க பாரு, நான் தீபாவை பாத்துக்கிறேன், நீ எப்படியாச்சும் வந்த வழியில தப்பி ஓடி போயிரு அப்படின்னதும் உடனே அந்த யோசியரும் அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து காடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஆறை நோக்கி தான் நம்ம கார்த்தியும் ராஜாவும் வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த யோசியர் வந்து ரோட்டால ஓடி போறத கார்த்தி வந்து கவனிச்சிட்றாங்க. மாப்பிள்ள அங்க பாருடா, அந்த போற யோசியர் வந்து நம்ம வழிபோக்குல ஒருத்தங்க சொன்னாங்கல்ல ரெண்டு நாளா ஒருத்தர் சுத்திட்டு இருக்கான்னு, அவன் மாதிரியே இருக்கு மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் அவனை புடி அப்படின்னு சொல்லும் போதோ கார்த்தி வந்து காரை வேகமா எடுக்கிறாங்க. எடுத்து அந்த யோசியர் முன்னாடி வந்து மசா நிப்பாட்டுறாங்க. காரை பார்த்து யோசியருக்கு வந்து இடி விழுந்த மாதிரி போயிடுது. செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ கார்த்தியும் ராஜாவும் காரை விட்டு வராங்க. நம்ம கார்த்தி யாருன்னு தான் அந்த யோசியருக்கு தெரியாதுல்ல. சோ அவன் வந்து பயந்து நடுங்கி போயிருக்கான். ஒருவேளை இவன் தான் அந்த தீபாவோட புருஷனா இருக்குமோ, ஐயோ நல்ல வசமா மாட்டிக்க போறோமே அப்படின்னு யோசியர் வந்து பயந்து போய் நின்றுட்டு இருக்கான். அப்ப நம்ம கார்த்தி வந்து ஏய் நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா நீ யாரு? என்னங்க ஐயா எப்படி கேக்குறீங்க? நான் இந்த செங்கல்பட்டுல இருக்கிற ஒரே ஒரு யோசியர் நான் தான் அப்படின்னதும் உடனே காட்டி வந்து கணத்துல பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாரு, இந்த செங்கல்பட்டுல ஒரே ஒரு யோசியர் தான் இருந்தாரு, அவர் இப்போ இமயமலைக்கு போய் செட்டில் ஆயிட்டாரு. யார்கிட்ட கதை விடுற சொல்றா, நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க சொல்லு என்கிற மாதிரி கேட்டதும் ஐயா நான் எங்க தான் ஐயா இருக்கேன், ஏன் நீங்க என்ன சந்தேகப்பட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து கேட்டதும் மாப்பிள்ளை இவன் இப்படி எல்லாம் சொன்னா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போட்டு மங்க மங்கன்னு போட்டு குத்துறாங்க. சார் சார் அடிக்காதீங்க சார், ஏன் சார் இப்போ என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லுடா நீ உண்மையிலே யோசிரா, என்னை பார்த்தா எப்படிங்க இருக்கு, நான் உண்மையிலே யோசியர் தான் அப்படின்னும் போது உடனே ராஜா வந்து தாடியெல்லாம் பிடிச்சி பிச்சிட்றாங்க. பார்த்தா அவன் வந்து போலி யோசியருங்கிற விஷயத்த கார்த்தி ராஜாவும் கண்டுபிடிச்சிட்றாங்க. அட பாவி, அப்படியே பக்காவா நிஜமான யோசனை மாதிரி கேட்டு போட்டிருக்க மாப்பிள்ளை, சந்தேகமே இல்லை மாப்பிள்ளை, இவன் தான் தீபாவை திட்டம் போட்டு இந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு ராஜா வந்து சொன்னதும், ஐயோ அந்த தீபாவோட புருஷன் இவன் தான் போல இருக்கே அப்படின்னுட்டு கார்த்தியோட கையை தள்ளி விட்டுட்டு அந்த யோசியர் வந்து தப்பி ஓடலான்னு எடுக்கிறாங்க. அப்ப பின்னாடியே கார்த்தி ராஜாவும் துரத்தும் போது முன்னுக்கு போலீஸ் வண்டி வந்துடுது. இதை பார்த்து அந்த யோசியர் வந்து செம அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் இறங்கிட்டு வந்து இவனை பிடிங்க அப்படின்னு சொன்னதும் யோசியர் வந்து பிடிச்சிடுறாங்க. சார் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா இவனை எதுக்கு நீங்க துரத்துறீங்க அப்படின்னு போலீஸ் வந்து கேக்குறாங்க. சார் இவன் ரொம்ப மோசமானவன் சார், என்னோட ஒய்ஃபை வந்து திட்டமிட்டு இல்லாம பண்றதுக்காக இந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கான், அதுவும் யோசியர் வேஷம் போட்டு நான் எங்க இருக்காங்கன்னு கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொன்னது, யோ சொல்லியா இவங்க ஒய்ஃபை நீ கடத்தினியா அப்படின்னு போலீஸ் வந்து கேக்குறாங்க. சார் இவங்கெல்லாம் சும்மா சொல்றாங்க சார், நான் இந்த ஊர்க்காரன் தான் அப்படின்னு அந்த யோசியர் வந்து சொன்னது பொய் சொல்றான் சார், இங்க பாருங்க அவன் யோசியர் வேஷம் போட்டதுக்கான ஆதாரம் இதோ அந்த தாடி, இவன் இந்த தாடியெல்லாம் ஒட்டிட்டு தான் வந்தான் அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் அடிக்கிறாங்க. இங்க பாரு உண்மையை சொல்லுடா, நாங்க காட்டுக்குள்ள ஒரு விசாரணை சம்பந்தமா வந்தோம் சார், அங்க ஒரு ஆத்துக்கு பக்கத்துல பூஜை பூஜைக்குரிய ஏற்பாடுகள் இருந்துச்சு, கண்டிப்பா இது அவனோட வேலையா தான் இருக்கும், அப்படின்னா அந்த இடத்துக்கு தான் உங்க ஒய்ஃபும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னதும் கார்த்திராஜா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமா வாங்க போகலாம் அப்படின்னுட்டு அந்த சாமியாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு நேரா அந்த ஆத்துக்கிட்ட வராங்க. பார்த்தா யாருமே இல்ல சார், கண்டிப்பா இவன் மட்டும் இருக்க வாய்ப்பே இல்லை சார், இவன் கூட ரெண்டு மூணு பேர் வந்திருக்கணும், விஷயம் தெரிஞ்சுதான் என் ஒய்ஃபை எங்கே கொண்டு போயிட்டான் சார், எப்படியாச்சும் என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு கார்த்தி சொன்னதும் கவலைப்படாதீங்க சார், இவனை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க, நான் இவனை கொண்டு போறேன், நீங்க தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கான்ஸ்டபிளையும் விட்டுட்டு நம்ம கார்த்தியையும் விட்டுட்டு இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா இன்ஸ்பெக்டர் வந்து நேரா அந்த சாமியார் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறான். இங்க பார்த்தோம்னா ரம்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா உடனே நம்ம தீபா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வச்சுட்டு அந்த ஆத்து பக்கமா வந்து அந்த தீபா வந்து அடிச்சு வைக்கிற அந்த பெட்டி இருக்குல்ல அதை வந்து திருட்டுத்தனமா எடுத்துட்டு வந்துடுறாங்க. என்ன அம்மோ இங்கேயே எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ஆத்து பக்கம் தானே போகணும் அப்படின்னு தீபா கேக்குறாங்க. இங்க பாரு தீபா, அதுக்கெல்லாம் டைமே இல்லை, இங்க பாரு இங்க ஒரு குளம் இருக்கு, ஸோ அதுலயே பரிகாரம் பண்ணலாம், ஏன்னா திடீர்னு சந்தேகப்பட்டு போலீஸ் வந்துட்டாங்களா, நான் நினைக்கிறேன் வேற எது இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தமா வந்திருக்காங்கன்னு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ பரிகாரம் பண்ணேன்னா ஒருவேளை நாங்க தான் உன்னை கொலை பண்றோம்னு எங்களை சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னதும் சரியாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் என்ன பண்றாங்கன்னா அந்த பெட்டிக்குள்ள ஏறி இருக்காங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து குயிக்கா தீபா வச்சு ஆணையை வச்சு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா கைத்தை கட்டிட்டு அந்த குளத்து பக்கமா கொண்டு போறாங்க. உடனே என்ன நடக்குதுன்னா நம்ம ரம்யா வந்து நான் கண்ட கனவு பழிக்க போடு அப்படின்னுட்டு சரி தீபா உன்னை மெதுவா தள்ளி விடட்டுமா அப்படின்னு கேட்டதும் ஓகே ஆமா அப்படின்னு தீபா சொல்றாங்க. அப்போ ரம்யா வந்து தள்ளி விடுறாங்க. ஒரு கட்டத்துல உருண்டு போகுது. இந்த பக்கம் நம்ம தீபா வந்து அம்மா கயிறை வந்து கெட்டியா பிடிச்சிக்கோ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னும் போது ரம்யா வந்து வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கனவு கண்ட மாதிரியே அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் ஃபர்ஸ்ட் உன்னை யாரு நீங்க பரிகாரம் பண்ண கூட்டிட்டு வந்தா ஒரு விஷயம் தெரியுமா, உன் புருஷன் போலீஸோட இந்த காட்டுக்குள்ளேயே வந்துட்டாண்டி, அவன் உன்னை காப்பாத்த வந்துட்டான் நீ சொன்ன மாதிரி, ஆனா அவன் வாரத்துக்குள்ள நான் உன் கதையை முடிக்க போறேன் அப்படின்னதும் தீபா அதிர்ச்சி ஆறாங்க. அம்மா என்ன சொல்ற? ஆமா இங்க பாரு, என் காத்தி எனக்கு கிடைக்கிறதுக்காக உன்னை திட்டம் போட்டு கொல்றதுக்கு தாண்டி நான் காட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தா அப்படின்னதும் தீபாவுக்கு பேரதிர்ச்சி ஆகுது. ஏய் துரோகி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் உடனே கார்த்தியை மீட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து ரம்யா வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இது கேட்ட தீபாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. அடி பாவி துரோகி, இப்படி ஒண்ணு பண்ண எப்படி உனக்கு மனசு வந்துச்சு, இப்போ எதுக்கு எனக்கு பேச டைம் இல்ல தீபா, பாய் அப்படின்னு சொல்லி கயிறையும் விட்டுடுறாங்க. சோ அங்க பார்த்தோம்னா பெட்டி வந்து பயங்கரமா உருண்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரம்யா இதுக்கப்புறமும் நாம இங்க இருந்தோம்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் ஒரு பக்கம், ராஜா ஒரு பக்கம், கார்த்தி ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கொலை இருக்கிற இடத்த பாத்துட்டாங்க. உடனே கார்த்தி அந்த இடத்துக்கு ஓடி வந்து காலை வைக்கிறாங்க. பார்த்தா சரியா காலுக்கு கீழே தீபாவை அடைச்சு வச்சிருக்கிற அந்த பெட்டியில கட்டிருக்கிற கயிறு வந்து கார்த்தியோட காலுக்கு கீழே மிதிப்பட்டுருது. சோ இது பார்த்து கார்த்தி வந்து செம அதிர்ச்சி.